Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி முட்டைகோஸ் பக்கோடா. இந்த பக்கோடா நாம் எப்பவும் செய்யக்கூடிய நார்மல் பக்கோடா ரெசிபி இல்லைங்க, ரொம்பவே ஒரு வித்தியாசமான பக்கோடா. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டான ஒரு நார்த் இந்தியன் ஃப்ரெண்டு எனக்கு கற்றுக் கொடுத்த ரெசிபி இது. அவங்க இந்த பக்கோடாவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான மசாலா எல்லாமே ஆட் பண்ணுறதுனால பக்கோடாவோட டேஸ்ட்டுமே ரொம்பவே யூனிக்காக இருக்குது, நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த பக்கோடாக்குன்னு தனி ஒரு ஸ்பெஷல் சட்னியும் பண்ணுறாங்க. நம்ம மோஸ்ட்லி சட்னி அப்படி வச்சுக்க மாட்டோம், அப்படியே வச்சாலுமே தேங்காய் சட்னி வச்சுப்போம். ஆனால் இவங்க ஒரு சட்னி பண்ணுறாங்க. அந்த சட்னியை ஒயிட் சட்னின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த ரெண்டு காம்பினேஷனோட நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எப்போது எந்த பக்கோடா செஞ்சாலும் இந்த சட்னி இல்லாமல் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. அந்தளவுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வாங்க, சூப்பரான கிறிஸ்பியான இந்த முட்டைகோஸ் பக்கோடாவும் ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற இந்த சட்னியையும் எப்படி பண்ணலான்றதை குயிக்காக பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு முட்டைகோஸை எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 8 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் பொடியாக கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா, அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு ஒரு டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது கம்ப்ளீட்டாக எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை பிசைஞ்சு வச்சதை ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஓரமாக வச்சுருங்க. அந்த முட்டைகோஸ் வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும் இல்லையா, அதுக்காக நம்ம வெயிட் பண்ணுறோம். அந்த உப்பு காரம் எல்லாமே அதில் சேரணும், அதுக்காக தான். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். நம்ம இந்த கேப்பில் போயிட்டு நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஒன்று போட்டுக்கோங்க. ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய பூண்டு பல் 1.
1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு. இது எல்லாத்தையும் 1 2 போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சாச்சு. இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. புளிக்காத தயிராகவும் இருக்கணும். அதுக்கப்புறம் கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் வினிகர் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வினிகர் இல்லைன்னா லெமன் ஜூஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. பார்த்தீங்களா, நம்ம சட்னி சூப்பராக வந்துருச்சு. தண்ணி எதுவுமே சேர்க்கலை. நம்ம சேர்த்துருக்க தயிர்லையே வெங்காயமும் பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு நல்லா அரைப்பட்டுருச்சு. சூப்பரான ஒயிட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து பக்கோடாவுக்கு மாவை ரெடி பண்ணிடலாமா? இப்போ இந்த முட்டைக்கோஸ் வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி வெளியே வந்திருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு நான் 1 கப்பு கடலை மாவு சேர்க்குறேன். அதில் ஃபஸ்ட்டு நான் முக்கால்வாசி மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன். அதே மாதிரி ஒரு 1/4 கப்பு அளவுக்கு அரிசி மாவும் சேர்க்குறேன். அதுலேயும் முக்கால்வாசி சேர்த்துட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம இதை பிசையும் போது ஃபஸ்ட்டு அதில் தண்ணி நிறையா விட்டுருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த மாவில் அப்சர்வ் பண்ண வைக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து கடைசியாக தான் பேலன்ஸ் இருக்கிற கடலை மாவையும் அரிசி மாவையும் சேர்த்துக்கணுங்க. எப்பவுமே பக்கோடாவுக்கு முக்கியமாக இந்த மாவு பிசைறதாங்க இருக்குது. தண்ணி நிறையா விட்டுரும் எப்போவுமே. வெங்காய பக்கோடாவோ இந்த மாதிரி முட்டைகோஸ் பக்கோடாவோ இல்லை நம்ம காலிஃப்ளவர் பக்கோடாவோ எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு தண்ணி விடும்போது நமக்கு பக்கோடா வந்து டேஸ்ட் ரொம்ப கிறிஸ்பியாக இல்லாமல் சவச்சவன்னு ஆயிரும். அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து நம்ம பிசையும் போது தண்ணி ரொம்ப விடாமல் கொஞ்சம் கட்டியாக எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தால் தான் பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதுதாங்க ப்ரொசீஜர். எந்த பக்கோடா செஞ்சாலும் இந்த பக்குவத்தில் பண்ணிங்கன்னா உங்கள் பக்கோடா நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக சூப்பராக வந்துடும். பாருங்கள், இப்போ நான் அமுக்கி பிடிக்கும் போது அது நல்லா பிடிக்க வருது. தண்ணியே இல்லை, கட்டியாக இருக்குது. இதுதான் கரெக்டு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாமா? நான் எண்ணெயை காய வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு ஃப்ளேமை வந்து ஹையில் வச்சுருக்கேன். இப்போ மாவை எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுடலாம். பக்கோடாவுக்கு நம்ம சேஃப் எதுவும் பார்க்க மாட்டோம் இல்லையா, அப்படியே எடுத்து எடுத்து போட்டுடலாங்க. ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வைங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. முட்டைகோஸ் பக்கோடானால கொஞ்சம் டைம் எடுக்கும். 2-3 தடவை போட்ட உடனே உங்களுடைய பக்கோடாவோட மாவு கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு, அந்த வெங்காயம் முட்டைகோஸ்னால தண்ணி கொஞ்சம் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்து பிசைஞ்சிட்டு கட்டி ஆனதுக்கப்புறம் திரும்ப பொரித்து எடுத்துருங்க. அந்த தண்ணி மாவோடு சேர்த்து பொரிக்காதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், அப்படி பொரிச்சோம்னா நம்மளுக்கு பக்கோடா கிறிஸ்பியாக கிடைக்காது, சவச்சவன்னு ஆயிரும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு கிறிஸ்பியான முட்டைகோஸ் பக்கோடா ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரியே எல்லா பக்கோடாவையும் நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த பக்கோடாவோட சூப்பரான அந்த ஒயிட் சட்னி வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.